Hello viewers, welcome to REA'S KITCHEN. இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி சூப்பரான டேஸ்டியான ரொம்பவும் ஹெல்த்தியான ஒரு ரெசிபி தாங்க. அதுதான் பீட்ரூட் சப்பாத்தி எப்படி செய்யறதுன்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள், ஒரு கப் அளவுக்கு பீட்ரூட்டை பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அது கூட ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவு, தேவையான அளவு உப்பு, தேவையான அளவு எண்ணெய் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ ஒரு மிக்சர் ஜாரில் நம்ம பொடியாக கட் பண்ணி வச்ச பீட்ரூட்டை சேர்த்துக்கலாம். அதில் கால் கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு மிக்சிங் பவுலில் ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவை சேர்த்துக்கலாம். அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சால்ட் சேர்த்துக்கலாம். 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ரீஃபைண்ட் ஆயில் சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ நம்ம அரைச்சி வச்ச பீட்ரூட்டை சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நல்லா கெட்டியாக சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ நல்லா இந்த கன்சிஸ்டன்சிக்கு பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போ மறுபடியும் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ரீஃபைண்ட் ஆயில் சேர்த்து நல்லா பிணைஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ ஒரு 10 நிமிஷம் போல் ஊறட்டும். 10 நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி பாருங்கள், நல்லா சாஃப்டாக வந்திருக்கு. இப்போ நம்ம உருண்டைகளை செஞ்சு எடுத்துக்கலாம். ரொம்ப பெருசாகவும் இல்லாமல் சின்னதாகவும் இல்லாமல் மீடியம் சைஸில் செஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ ஒரு சப்பாத்தி கட்டையில் கோதுமை மாவை திரட்டி இந்த மாதிரி சப்பாத்தியாக திரட்டி எடுத்துக்கோங்க. இப்போ எல்லா பீட்ரூட் சப்பாத்தியும் இந்த மாதிரி திரட்டி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேன் வச்சுக்கலாம். பேன் நல்லா சூடானதுமே நம்ம ரெடி பண்ணி வச்ச சப்பாத்தியை பேனில் சேர்த்துக்கலாம். ஒரு பக்கம் குக் ஆனதும் இன்னொரு பக்கம் திருப்பி விட்டு எண்ணெய் அப்ளை பண்ணிக்கோங்க. இப்போ மறுபடியும் இன்னொரு பக்கம் திருப்பி விட்டு எண்ணெய் அப்ளை பண்ணிக்கலாம்.
இப்போது ரெண்டு பக்கமும் நல்லா குக் ஆகி வந்துருச்சு. இப்போ இதை நம்ம பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இதே மாதிரி மீதமுள்ள எல்லா சப்பாத்தியுமே நம்ம சுட்டு எடுத்துக்கலாம். பேனில் சேர்த்துக்கோங்க. ஒரு பக்கம் குக் ஆனதும் எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ மறுபடியும் இன்னொரு பக்கம் திருப்பி விட்டு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இப்போ ரெண்டு பக்கமும் நல்லா குக் ஆகி வந்துருச்சு. இப்போ நம்ம பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். அவ்வளோதாங்க, நம்மளோட ரெசிபி சூப்பரான டேஸ்டியான ஹெல்த்தியான பீட்ரூட் சப்பாத்தி அட்டகாசமாக ரெடி ஆகிடுச்சு. இது சாப்பிட அவ்வளோ சூப்பராக டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் our channel. இதே மாதிரி புது புது ரெசிபிஸ் மீண்டும் உங்களை சந்திக்கிறோம். பாய்.